ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ரெம் என்ன ரெடிமேட் எம்பிராய்டரிங் பேட்ச் தான் இது. பார்த்திங்கன்னா ரெடிமேடாக வாங்கின பேட்ச் ஒர்க் தான் இது. வந்து இன்றைக்கி சனிக்கிழமைங்களா, சனிக்கிழமை நைட்டு எட்டரைக்கு தான் கொடுத்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு எனக்கு ஒம்பது மணிக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. அந்த டைமில் நம்ம எம்ப்ராய்டிங் போட முடியாது இல்லைங்களா, அதனால் இது ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்துச்சு. அதனால் இதை வச்சு இந்த மாதிரி ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எம்ப்ராய்டிங் போட்டால் கூட இந்த லுக்கு கிடைக்குமான்னு தெரியாது, ஆனால் இது உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸ்லீவுக்கும் அதே மாதிரி வச்சுட்டேன். குட்டி ஸ்லீவுங்கனால இவங்களுக்கு கரெக்டாக போச்சு. ஃப்ரண்ட் சைட்லேயும் இதோட பேலன்ஸ் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது ஃப்ரண்ட்டுக்கும் வச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சுருக்கேன். கிளாத்லேயே வச்சுருக்கேன். பார்ட்ரு சென்டரில் வச்சு மேலே கீழே இந்த மாதிரி வச்சங்காட்டி ரொம்பவுமே அழகாக இருக்குது. இந்த ஒர்க் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ரொம்பலாம் நிறையாலாம் இருக்காது. ஆனால் வந்து இதை வச்சு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்தீங்கன்னா இதுக்கு ஒரு நல்ல அமௌண்ட்டும் நம்ம வாங்கலாம். ஆனால் பார்த்திங்கன்னா லுக்கும் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்.